அவுஸ்திரேலியாவில் நடைபெறும் மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியா போட்டியின் இறுதிப் போட்டிக்கு இலங்கையைச் சேர்ந்த சவிந்திரி பெரேராவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் இறுதியாக நடந்த போட்டி சுற்றின் போது அவர் வாழை இலையில் உணவு வழங்கியிருந்தார். மேலும் அது பரிமாறப்பட்ட விதம் நடுவர்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியா போட்டியில் இலங்கையின் சில கறிகளுடன் வாழை இலையில் சுற்றப்பட்டு உணவு பரிமாறப்பட்ட விதம் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முன்னதாக சவிந்திரி பெரேரா போட்டியின் ஒரு சுற்றில் விலக வேண்டியிருந்த போதிலும் ஏற்பாட்டு குழு மற்றும் நடுவர்கள் அவரை மீண்டும் போட்டியில் இணைத்துக் கொண்டனர். அவர் தயாரித்த இலங்கை உணவுகளை நடுவர்கள் விரும்பி உட்கொண்டதால் இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. சவிந்திரி மீண்டும் தங்கள் இதயங்களில் நுழைந்து விட்டதாக நடுவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறிப்பாக மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியா போட்டியின் நடுவர்கள் சவிந்திரியின் முன்னைய போட்டிகளில் தயாரித்த சுவையான இலங்கை உணவு வகைகளை ருசித்துவிட்டு மீண்டும் போட்டிக்கு திரும்புவதற்கு அவரை தெரிவு செய்திருந்தனர். சவிந்திரி பெரேரா தனது பதினெட்டாவது வயதில் அவுஸ்திரேலியாவுக்கு அடியெடுத்து வைத்ததாகவும் அதுவரை அவர் வாழ்ந்த இலங்கையில் கிராமப்புற சமையல் குறித்து அறிந்திருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போட்டியில் கவனம் செலுத்துவதற்காக அவர் தனது வேலையை விட்டுவிட்டு மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியாவின் அடுத்த சுற்றுக்கு தயாராகி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.